வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 7/4 சதவிகிதமாக மாற்றுக. இது வந்து இந்த வருஷம் தாங்க, 6/1/2024 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. எப்பவுமே ஒரு ஞாபகம் வச்சுங்க, ஒரு எண்ணை சதவிகிதமா மாத்தணும்னா அந்த எண்ணா கூட 100 பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சு. அப்போ 7/4ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, இது கூட ஜஸ்ட் 100 பெருக்கிடுங்க. அப்படி இதை பெருக்கி சுருக்குனா வரக்கூடிய விடை தான் பர்சன்டேஜ். அம்புடுதாங்க. இதுல பாதி 2, இதுல பாதி 50, இதுல பாதி 1, இதுல பாதி 25. 7 25 என்ன? ஐயோ தெரியலையே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 25 100, 3 25 75, கூட்டினா எவ்வளோ வருது? 175. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே வினாடியில போட்டுடலாம். இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்ல மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம பர்சன்டேஜ்ல டிஃப்ரெண்டா நிறைய, அதாவது கேர்லெஸ் மிஸ்டேக் வரக்கூடிய சம்ஸ் ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா நம்ம அதை தான் தப்பு பண்ணுவோம். அந்த மாதிரி வரிசையில் ஆல்ரெடி 13 கணக்குகள் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோ இருக்கும், நீங்க போய் பாருங்க தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் நீக்கத்தை பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு ஒரு 12 கணக்கு தந்திருக்கேன். இதில் பர்சன்டேஜை எப்படி சேர்க்கறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான சம்ஸ்லாம் இருக்குது, ரேஷியோலாம் வந்திருக்கும். நீங்கள் டெஸ்ட் எழுதுனவங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டுப்பா. இப்போ ஒன்றும் இல்லைங்க, எந்த நம்பராக இருந்தாலும் சரிங்க. உதாரணத்துக்கு எக்ஸ்ன்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு நான் பர்சன்டேஜாக மாற்றணும். அப்போ இதை நான் பர்சன்டேஜாக மாற்றணும்னா ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸா கூட நான் 100 பெருக்கிட்டாவே போதும். இதை பெருக்கி வரக்கூடிய விடை பர்சன்டேஜா மாறிடும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ மொதல் கணக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்படியே நான் ரெண்டாவது கணக்கு பாருங்க. இங்கே பாருங்க, 7th new book பேக்கில் கொடுத்துருப்பான். 0.005 சதவிகிதமாக மாற்றினால் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? புக் பேக் கொஸ்டினை இப்போ சதவீதமாக மாற்றணும். முதல்ல நான் அதை நம்பர் எழுதிக்கிறேன், 0.005ங்க. இது கூட டைரக்டா நீங்க 100 பெருக்கிடுங்க. ஐயோ இப்படிலாம் எனக்கு பெருக்க தெரியாதே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க, இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பராக கூட நீங்க பெருகணும்னா இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆனா இந்த புள்ளி இப்படி வரும், அதாவது ஃபார்வேர்டில் போகும். இதே போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், கீழே 100 வந்திருந்தா ரிவேர்ஸில் போகும். நான் அதை அப்படியே நல்லா பார்த்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன், கரெக்டுங்களா? இந்த மாதிரி இப்போ நம்ம பெருகணும்னா புள்ளி வந்து ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துடும். இன்னொரு ஜீரோவை கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்து நிற்குங்க. எங்கே நிற்கும்? இங்கே. அப்போது 0.5 தான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ் போட்டுக்கலாம், பெருகியாச்சு, அவ்வளோதான். பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே வினாடியில் போட்டுடலாம், சரிங்களா? இது வேற புக் பேக்கில் கொடுத்து வச்சிருக்கான். பட் நிறைய பேர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? அடுத்ததுங்க, அடுத்த கேள்வி 4.7 சதவிகித வடிவம் அப்படின்னு இதுவும் 7th new book பேக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட்டு 4.7 எழுதிக்கிறேன். இதை நான் சதவீதமாக மாற்றேன்னா கூட ஒரு 100 பெருக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ புள்ளி வச்சிருக்கு இல்லையா, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துடும். இங்கே வந்துடுச்சுனாவே அந்த புள்ளி மறைஞ்சிரும்னு அர்த்தம். ஏன்னா முழு நம்பராக மாறிடுச்சு, 47 முழு நம்பராக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் புள்ளிலாம் வைக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே பாருங்க, இதோட எண்டு, அதுக்கப்புறம் நம்பரே கிடையாது. புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இன்னும் எவ்வளோ இருக்குது? 10 இருக்குது. 47ஓட 10 பேருக்குன்னா 470, அவ்வளோதான் பர்சன்டேஜ். 470% ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடே, ஈஸியாக இருக்குதுப்பா, உண்மையாகவே ஈஸி தாங்க, சரிங்களா? அப்போ ஒரு கொஸ்டின் ஹோம் மார்க் கொடுப்போம். 17வது கொஸ்டின் ஹோம் மார்க்குங்க. ஒரு பள்ளியில் கொடி கம்பத்தின் உயரம் 6.75 மீட்டர் எனில் அதனை சதவிகிதமாக மாற்றுக. இதுவும் 7th புக்கில் தான் கொடுத்துருக்கான். அப்போ நமக்கு என்னன்னா, ஒரு ஸ்கூல்ல வந்து தேசிய கொடியேற்றத்துக்கு ஒரு கம்பம் நட்டுருக்காங்க. அந்த கம்பம் வந்து 6.75 மீட்டர் இருக்குது. இது சதவீதத்தில் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த 6.75 இன்ட்டு 100ன்னு பெருக்குங்க. உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஜீரோவை கேன்சல் பண்ணால் புள்ளி முன்னோக்கி போகும், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இன்னொன்று வந்துடும். முடிஞ்சிருச்சு ஆன்சர், அவ்வளோதான். நீங்கள் பேப்பர் பேனெல்லாம் தேவையில்லை, மனசுலேயே போட்டலாம். போட்டிங்களா, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ 6.75%, பி 67.5%, சி 675%, டி 0.675%. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்த கேள்வி, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது 18வது கேள்வி, இரண்டு ரசாயன பொருட்களின் எடை 20.34 கிராம் மற்றும் 18.78 கிராம் எனில் அவைகளின் எடையின் வித்தியாசத்தை சதவீதத்தில் கூறுக. என்னப்பா சொல்றாங்க? அதாவது வித்தியாசம்னா ஒன்றும் கிடையாது, கழிக்க சொல்றான். வித்தியாசம்னா அதுக்கான மீனிங் கழிக்க சொல்றான். எதை கழிக்க சொல்றான்? நம்ம கிட்ட ரெண்டு பாட்டில் இருக்குதுங்க. அந்த ரெண்டு பாட்டில்ல ரெண்டு வகையான ரசாயனங்கள் இருக்கு. இதுல இந்த ரசாயனம்லாம் சாப்பிட்டா 10 லட்சம் ரூபாய் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரசாயனம்னு வச்சுக்கோங்க. சரி, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தோட எடை 20.34 கிராம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 18.78 கிராம் இருக்குது. இவை இங்க பாருங்க, இவைகளின் எடைகளின் வித்தியாசம். அப்ப எடைகளின் வித்தியாசம்னா ஒன்று 20.34 இருக்கா, ரெண்டாவது 18.78 இருக்கா, இதை கழிக்க சொல்றான். அதான் வித்தியாசம். புரியுதுங்களா? அப்போ இதை கழிங்க. கழிச்சா 1.56ன்னு வரும். கழிக்க தெரியல? ஆ தெரியும்பா. ஓகே, அப்போ 1.56. இப்போ 1.56 வந்துச்சு இல்லை, இதுக்கு பர்சன்டேஜ் கேட்டிருக்கான் சாமி. அவ்வளோதான், போட்டுருவோம். அப்போ 1.56 கூட ஜஸ்ட் நீங்கள் 100 பெருக்குனா அது சதவிகிதமாக மாறிடும். ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வரும், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்து நிற்கும். அப்போ 156% அவ்வளோதான். அப்போ 156% இருக்கா அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பியில் கெத்தா இருக்குது. சூப்பரு, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பருங்க. அடுத்தது பின்னம் 23 / 30 சதவீதமாக மாற்றுக. இதுவும் 7th new புக்கில் தான் இருக்கும். இன்னும் நிறைய சம் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, புக்கு திறந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சம்லாம் இருக்கும், நிறைய இருக்குது. சரிங்களா? எல்லாத்தையும் ஒரு முறை அடிச்சு பாருங்க. சரிங்களா? ரைட். நான் இல்லைன்னா நம்ம பிடிஎஃபாக கூட கொடுத்துருக்கோம். அது லிங்க்கு நான் Telegram குரூப்பில் போடுறேன். நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? என்னென்னா இந்த 23ஐயும் அப்படியே 30ஐயும் போட்டிருக்கான். இதை சதவீதமாக மாற்றணுமா? அப்போ ஒரு 100 பெருக்கிறேன். இப்போ இதை சுருக்கணும், அதுதான் சதவிகிதம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அதுக்கு மேலே சுருக்க முடியாது. 23ஓட 10 பெருக்குனா 230ன்னு வருமா? கீழே வந்து 3ன்னு வருமா? இப்போ அடிங்க, ஓர் 3 3ங்க, 7 3 21, 7 3 23ல் 21 போயிடுச்சு. மீதி எவ்வளோ இருக்குது? 2. அந்த 2 பக்கத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டேன். இப்போ 20 இருக்குது. 20ன்னா 6 3 18, 6 3 18, கரெக்டா? 20ல் 18 போயிடுச்சு. மீதி எவ்வளோ இருக்குது? 2 இருக்குது. இந்த 2 அடிப்படாது, அதனால அப்படியே ரெண்டையும் கீழே 3ஐயும் வச்சுக்கிறேன். இவ்வளோதான். இதுக்கு போய் கஷ்டப்படுறீங்க. அப்போ 76 2 / 3 சதவிகிதம் எங்கிட்ட இருக்குது? அதோ ஆப்ஷன் ஏல கரெக்டாக, ஆப்ஷன் ஏல கரெக்டாக இருக்குதுப்பா. சூப்பர். இப்போ முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்த கேள்விங்க. கடற்கன்னு ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடலாம் போல இருக்குதே.
ரைட்டு, 20வது கேள்விக்கு வந்தாச்சு. ஒரு கணக்கெடுப்பில் 5 பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினார். இதனை சதவீதமாக மாற்றுக. அடடா, என்னையா சொல்றீங்க? அதாவது நீங்க என்ன சோப் யூஸ் பண்ணீங்க, நீங்க என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு செஞ்சாங்க. அதுக்கு ரிசல்ட் உள்ளோம் அப்படின்னு விடும் போது 5 பேர்ல ஒருத்தர் இந்த கம்பெனி சோப்பு யூஸ் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை சதவீதமா மாத்துன்றாங்க. அதெல்லாம் புரியுது, எப்படி மாத்துறது அப்படின்னு கேக்குறீங்களா? 5இல் ஒருவர், 3இல் ஒருவர், 5இல் இருவர், 5இல் மூவர், இந்த மாதிரி எந்த நம்பரா இருந்தாலும் இப்போ 3இல் இருவர்னு சொல்றாங்க, இல்ல 6இல் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இல்லு பக்கத்துல, எதுக்கு பக்கத்துல இல்லு இருக்கு? இப்போ 5இல் 5 பேர்ல, அப்போ கீழே மொத்தம் 5 பேர், அதை கீழே வச்சுங்க. ஒரு 5 பேர் கணக்கெடுத்தா அதுல ஒருத்தன் ஒரு கம்பெனி சோப்பு யூஸ் பண்றான். இல்லை 2ன்னு சொன்னாலும் 2 மேலே போட்டுங்க, 3ன்னு சொன்னாலும் 3 மேலே போட்டுங்க, அவன் என்ன சொல்றானோ சரிங்களா? ஸோ மொத்த நபர்களை கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் எத்தனை பேர் இதை யூஸ் பண்ணுறாங்களோ அதை மேலே வச்சுங்க. இந்த பேட்டர்ன் வந்து அந்த சோப்புக்கு பதிலாக வேறு எதுனா மாறும், நம்பர் மாறும், ஆனால் பேட்டர்ன்ஸ் இப்படி தான் இருக்கும். 5இல் ஒருவர், 5இல் இருவர், அந்த மாதிரி. சரிங்களா? ஓகேவா? அந்த கீ பாயிண்ட் ஓகேவா? ரைட். இப்போ 1/5 சதவீதம் மாற்றணும், இவ்வளோதாங்க. இதைத்தான் சுற்றி வளைச்சி சொல்லியிருக்காங்க. சூப்பர்ப்பா. அப்போ இதாக கூட ஜஸ்ட் 100 பெருக்கிறேன். 1 5 5, 2 5 10, அப்போ 20% ஆப்ஷன் சி தான் சரியானது. அப்போ உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா ஒரே செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதில் முக்கியமாக நம்ம ரேஷியோ கணக்கு நடத்தியிருக்கோம், அதை நம்ம இதில் வச்சு சொல்லணும். என்னன்னா இதை பாருங்க, இந்த கணக்கு 21வது கணக்கு 5:4 என்ற விகிதத்தை சதவிகித மதிப்பானது அப்படின்னு 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இப்போ இது வந்து ரேஷியோவில் இருக்கு. இந்த ரேஷியோவில் ஒரு விஷயம் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணும். என்னன்னா A is to பியை நம்ம இது A is to பின்னு ஒரு ஃபார்மேட் இருக்குன்னா அந்த ஃபார்மேட்டை ஏ பை பின்னு எழுதலாம், தப்பு கிடையாது அப்படின்றாங்க. அப்போ இந்த நடுவில் 2 டாட் இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பின்னத்தில் எழுதிக்கலாம். அப்போ இங்கே பாருங்களேன், நம்ம போன கணக்கில் 1/5 நம்ம எப்படி எழுதலாம்னா, மேலே இருக்கிற 1 இங்கேயும் கீழே இருக்கிற 5 பக்கத்துலையும் நடுவில் ரேஷியோ வச்சுக்கலாம், இப்படியும் எழுதலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ அதே மாதிரி தான் இங்கே 5:4ன்னு கொடுத்துருக்கான். இந்த 5:4 ரேஷியோவில் இருக்குது. அதை நான் பர்சன்டேஜாக மாற்றணும். அப்போ அந்த 5:4 நான் எப்படி எழுதலான்னா, முதல்ல இருக்கிற எண் மேலையும் ரெண்டாவதாக இருக்கிற எண் கீழையும் 5/4ன்னு எழுதலாம். இப்போ இது ஒரு பின்னமாக மாறிடுச்சு. இதை பர்சன்டேஜாக மாற்றுறது ஈஸி தானே? ஆமாம் சாமி, அவ்வளோதான். 100 பெருங்க, ஆன்சர் வந்துடும். அடடடடே. அப்போது 5 / 4ன்னு போட்டு 100 பெருங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அப்போது இதில் பாதி இல்லை 2, ஆமாங்க. இதில் பாதி 50, ஆமாங்க. இதில் பாதி 1, ஆமாங்க. 50ல் பாதி 25, ஆமாங்க. அப்போ 5 கூட 25 பெருங்க, 4 25 100, ஒரு 25 25 125. ஆப்ஷன் டி தான் சரியானது. இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு கான்செப்ட் கரெக்டாக தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரிப்பா, இதெல்லாம் ஓகே. 5:4 ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் கித்து மேலேயும் ரெண்டாவது கித்து கீழேயும் போட்டு 100 பெருகிட்டா முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த பயப்புள்ளைங்க இதோ பாருங்க, இருங்க இன்னொரு கணக்கு இருக்கு, இதை போட்டு சொல்கிறேன். சரிங்களா? இல்லைன்னா இது பின்னாடி வரேன், இங்கே பாருங்க, ஏன்னா இதே இதுலேயே வந்துடுவோம். இதை பாருங்க, 7th new புக்கில் கொடுத்துருக்கான் ரேஷியோவில். இன்னும் ரெண்டு கணக்கு இருக்கு, நான் சொல்கிறேன், இதை பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாடுவதற்காக வீட்டில் சுத்தம் செய்வதற்கு வேலை 1:2:3 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளன. எனில் வேலையை ஒவ்வொரு பகுதியையும் சதவிகிதத்தில் வெளிப்படுத்துங்கள். ஏதோ ஒன்று. சரி, அதாவது இது 7th new புக்கில் கொடுத்துருக்கான். இப்போ நம்ம வீட்டில் ஏதோ பொங்கல் வரப்போகுதுங்க. அந்த பொங்கலுக்கு 3 பேருக்கு டே இந்த ரூம் நீ சுத்தம் பண்ணுற, இந்த ரூம் நீ சுத்தம் பண்ணுற, நீ இந்த ரூமை சுத்தம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த வேலை வந்து சின்ன பையனுக்கு ஒரு ரூமு, அதை விட இன்னும் கொஞ்சம் பெரியவனாக்கு 2 ரூமு, அப்பாவுக்கு 3 ரூமு, இப்படி தான் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணோம் இல்லையா, அதை பர்சன்டேஜில் கேட்குறாங்க. இப்போ 2 நம்பர், இப்போ போன கணக்கு மாதிரி ரெண்டே நம்பர் இருந்தால் முதல் இருக்கிறது மேலேயும் ரெண்டாவது இருக்கிறது கீழேயும் போட்டு 100 பெருக்கிட்டு ஆன்சர் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இங்கே இருக்குது 1 2 3ன்னு 3 நம்பர் இருக்குது. அப்போ இதை எப்படி சார் சதவீதமாக மாற்றணும்னா பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து 3ன்னு இல்லை, 4 நம்பர் கூட 1:2:3:4 அப்படி கூட கொடுப்பான். அப்படி கூட கொடுத்தா கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, மொத்தத்தையும் கூட்டிங்க. மொத்தத்தையும்னா இப்போ 1 2 3 கூட்டுங்க, 1 2 கூட்டா 3, 3 3 6, அப்போ மொத்தம் 6 அது கீழே வச்சுங்க. ஓகேவா? அதில் இருக்கிற நம்பர்ஸ் மொத்தத்தையும் கூட்டிங்க.
1 2 3 கூட்டினா 6 வருது, அதை கீழே வச்சுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 1. அந்த 1 மேலே வச்சுக்கிட்டு 100 பெருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்தது இதே 6 கீழே வச்சுங்க. மொத்த நம்பர் 6, அதில் ரெண்டாவது நம்பர் வந்து 2ன்னு கொடுத்துருக்கான். அந்த 2ன்னு இப்படி வச்சுக்கிட்டு இதுதான், இதாக கூட 100 பெருக்கிடுங்க, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? அடுத்தது மொத்தம் 6, ஓகேவா? மூணாவதா என்ன இருக்குது? 3ன்னு இருக்குது. அந்த 3 இப்படி மேலே போட்டுங்க, சரிங்களா? இன்ட்டு 100. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டே ரெண்டு நம்பர் மட்டும் இருந்தால் முதல்ல இருக்கிறது மேலேயும் ரெண்டாவது இருக்கிறது கீழேயும் வச்சுக்கிட்டு 100 பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த மாதிரி 3 நம்பர் கிட்ட அந்த கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டு அந்த இப்போ 6ன்னு வந்தால் அது டோட்டல். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நம்பராக மேலே வச்சுக்கிட்டு அடிச்சு போடணும். புரியுதுங்களா? 100 பெருக்கி போடணும். புரியுதா? புரியுதா நல்லா? டோட்டல் நம்பர் 6, முதல் நம்பர் 1, 100 பெருக்கிட்டா இது பர்சன்டேஜாக மாறிடும். அம்புடுதாங்க. அப்போது இதில் பாதி 3, இதில் பாதி 50. அப்போது 50 வகுத்தல் 3ன்னு வருங்க. இன்னமும் சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்னா ஓர் 3 3, ஓர் 3 3, 5ல் 3 போயிடுச்சு, மீதி 2 இருக்குது. பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் 20ன்னு வரும். 6 3 18, அப்போ 6 போடுங்க. ஓகேவா? மீதி எவ்வளோ இருக்குது? 18 போயிடுச்சுன்னா 20ல் 2 இருக்குது. அப்போ அந்த 2 கீழே அப்படியே 3 வச்சுங்க. அப்போ 16 2/3%. பாருங்க, ஃபர்ஸ்ட் 16 2/3%னா ஆப்ஷன் ஏ சி டியில் இருக்குது பார்த்தீங்களா ஃபர்ஸ்டாவே. ஓகே, அடுத்தது கண்டுபிடிப்போம். அடுத்தது இப்போ பாருங்க, இதில் பாதி 1, இதில் பாதி 3. அப்போது 100 வகுத்தல் 3ன்னு வரும். அடிப்போம். 100 வகுத்தல் 3னா ஓர் 3 3, 3 9, 10ல் 9 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க, 10ன்னு வந்துடும். கரெக்டா? 3 3 9, சூப்பர். அப்போது 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, கீழே அப்படியே 3 வச்சுக்கணும், ஏன்னா அந்த 1 அடிப்படாது. அப்போ 33 1/3%. 33 1/3% எங்கே இருக்குது பாருங்க. அட்டே ஆப்ஷன் பிங்க, வேற எதுலையுமே இல்லை. ஏன்னா நமக்கு பி சி டியில் தான் 16 2/3% வந்துச்சு. ரெண்டாவதா 33 1/3%ன்றது ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது, வேற எதுலையும் இல்லை. ஏன்னா சியில் வந்து 33 2/3% இருக்குது, டியில் வந்து 50% இருக்குது. ஸோ வாய்ப்பு இல்லை. இதை ஆன்சரு டிக் பண்ணிட்டு போயிடுங்க. இருந்தாலும் நான் இன்னொன்று கண்டுபிடிச்சிடுறேன். இங்கே பாருங்க, எதை ஓர் 3 3, ஈர் 3 6, 2ல் பாதி 1, 100ல் பாதி 50. ஆடா அடா அடா, பர்ஃபெக்டாக ஆப்ஷன் பி வந்துருச்சுங்க. புரியுதுங்களா? இப்போ புரியுதா கான்செப்ட்? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இது 7th new புக்கில் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எந்த எக்ஸாம்லையும் கேட்கல, சரிங்களா? மேபி நம்ம எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப ஈஸி, புரியலன்னா கேளுங்க. இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கட்டுமா? இது 2019 குரூப் 8ல் கேட்டிருக்கான். 6:4:10 என்ற விகிதத்தை சதவிகிதமாக மாற்று அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ 6:4:10. ஒரு ஸ்டெப்பு நான் போடுறேன், மீதி நீங்கள் போட்டுங்க. இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் இன்னும் சுருக்கிடலாம், பிரச்சனை இல்லை. அப்போ இதில் பாதி 3, இதில் பாதி 2, இதில் பாதி 5. சரிங்களா? சுருக்க முடிஞ்சா, முடியலன்னா விட்டுருங்க. சரிங்களா? அப்போ 3:2:5. இப்போ இதை நான் வந்து என்னவா மாற்ற போகிறேன்? பர்சன்டேஜாக மாற்ற போகிறேன். பர்சன்டேஜாக மாற்றணும்னா 3 நம்பர் இருக்குது. அப்போ இந்த 3 2 5 கூட்டுங்க. கூட்டிட்டு அப்போ அதான் மொத்த நம்பர், அதை கீழே வச்சுங்க. ஃபஸ்ட்டு 3 எடுத்துங்க. 3 டிவைட் பை அந்த டோட்டல் நம்பர் இன்ட்டு 100, அவ்வளோதான். புரியுதா? இதே மாதிரி 2 டிவைட் பை அந்த டோட்டல் நம்பர் இன்ட்டு 100, 5 டிவைட் பை அந்த டோட்டல் நம்பர் இன்ட்டு 100, அவ்வளோதான். சுருக்குனா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இது ஆப்ஷன் ஏ 60%, 40%, 100%, பி 6%, 4%, 10%, சி 30%, 20%, 50%, டி 30%, 50%, 20%. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ நம்ம இன்னும் 2 கொஸ்டின் விட்டுருந்தோம், அதையும் பார்த்துருவோம். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்றேங்க. 22வது கேள்வி ஹோம்ஒர்க் தான். என்னன்னா 0.5252 என்ற 80 டேஷ் ஆகும். இது 7th new புக்கில் கேட்டிருக்கான், உங்களுக்கே தெரியும். 0.5252 இதாக கூட 100 பேருக்கு போகிறீங்க. 100 பேருக்குன்னா புள்ளினாவும் ஒவ்வொன்றா அப்படி நவரும். அப்படி நவரும் போது ஆன்சர் வந்துடும். ஒரே செகண்ட் தான். ஆப்ஷன் ஏ 525.2%, பி 52.52%, சி 5.252%, டி 0.5252%. சரிங்களா? ஸோ இதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி 23. சரிங்களா? 2 1/4 4 சதவீதமாக மாற்றினால் அப்படின்னு 7th new புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ போன கிளாஸில் கூட சொன்னேன், கலப்பின்னத்தில் கணக்கு போட முடியாது. அப்போ கலப்பின்னத்தை பின்னமாக மாற்றணும். 2 1/4 இதை பின்னமாக மாற்றணும்னா கீழே இருக்கிற எண் சைடில் இருக்கிற நம்பராக கூட பெருகணும். ஒரு நாள் 4 2 4 8ன்னு வரும். இந்த 8 இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்பராக கூட கூட்டணும். 8 1 கூட்டினா 9/4 அப்படின்னு வரும். இப்போது பின்னமாக மாறிடுச்சு. இப்போ இங்கே 9 / 4 இது நான் சதவீதமாக மாற்றணும்னா ஜஸ்ட்டு 100 பெருக்கிட்டாவே முடிஞ்சிருச்சுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இதை 4னா இது 25ன்னு வரும். 25 9 என்ன கண்டிப்பாக தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9ஆம் வாய்ப்பாடு எப்பவுமே 9ஆம் வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியலன்னா பிரச்சனையே இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இப்போ எந்த நம்பரை நீங்கள் 9ஆம் வாய்ப்பாடில் பெருக்க போகிறீங்க? 25. அந்த 25க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. ஓகே, அதே 25 கழிச்சிடுங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா பாருங்க. 9ஆம் வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியலன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் போட்டு மண்டையை குழப்பாதீங்க. 9ஆம் வாய்ப்பாடுனாவே அந்த நம்பர், எந்த நம்பர் நீங்கள் 9ஆம் வாய்ப்பாடில் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. போட்டுட்டு அந்த நம்பரை கழிச்சுங்க. இப்போ 25 கூட பக்கத்தில் 0 போட்டுக்கிட்டா 250. இதில் அந்த 25 கழிச்சுங்க. கழிச்சா 225ன்னு வரும். 225 ஆப்ஷன் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அடடே, 9ஆம் வாய்ப்பாடு ஈஸி. இதுதான் கணக்கே வராதவங்க கூட எளிமையாக போடலாம். சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஓவராலாக முடிச்சிட்டோம்பா. கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு 25 கணக்குகள் பார்த்து விட்டாச்சு 2 வீடியோவில். இன்னமும் ஒரு வீடியோ போடலான்னு ஐடியாவில் இருக்கேன். கூடிய சீக்கிரம் போட்டுறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. Class எப்படி இருக்குதுன்னு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். மனசே கஷ்டமாகுது, புரியுதா இல்லையா, பிரதர் சிஸ்டருக்கெல்லாம் புரியாமல் நம்ம நடத்துகிறோமோ அப்படின்னு ஃபீலிங்கோடையே சுற்றி கிடக்குறேன். நீங்கள் வந்து நல்லா இருக்குதுப்பான்னு சொன்னால் ஓகே அப்பா ஏதோ பிரதர் சிஸ்டருக்கெல்லாம் புரியுது அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தி பார்த்துப்பேன். சரிங்களா? கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye brother and sister.